அந்த நூலை தருமரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வெங்கடேசன் அவர்களும் அதே போல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செந்தில் அவர்களும் பெற்றுக்கொள்கிறார்கள் பேட்டி எடுத்தது யாருன்னு பார்த்தா பர்கா தத் அப்படின்ற ஒரு ஊடக வேளாளர் அந்த அம்மா எப்படின்னா அகிலம் முழுக்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்களை அதாவது ஒரு பிரசிடென்ட் வெளிநாட்டிலேருந்து ஒரு ஒரு அந்த குடியரசுத் தலைவர் வந்து வருவாங்க வெளிநாட்டிலேருந்து ஒரு அதிபர் வருவாங்க அவங்களெல்லாம் பேட்டி எடுப்பாங்க அதே போல் அவங்க ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவர் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது பேட்டி எடுத்திருக்கிறாங்க அவங்க நேற்று என்ன பேட்டி எடுத்தாங்க அந்த நிகழ்ச்சியில் அவ்வளோ பெரிய ஊடகவியலாளர் அவங்க என்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க நிறைய கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன் அப்போ ஏதோ ஒரு பேச்சு வந்தது அப்போ நான் தர்மபுரி பத்தி எனக்கு எங்க போனாலும் தர்மபுரி பத்தி சொல்லாமல் இருந்ததே கிடையாது மை ஃபேவரெட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் மனதுக்கு இனிய என்னுடைய மாவட்டம் என்னுடைய தர்மபுரி மாவட்டம் அப்படின்னு நான் சொன்ன நான் என் மனதுக்கு இனிய அந்த மக்களை இன்று மறுபடி பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அதுவும் இன்னைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் பி வி செந்தில் அவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிருந்தார் எல்லா அனைத்து நிர்வாகிகளும் இன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு ஒரு பகுதி பார்த்தா அந்த பகுதி மட்டும்தான் அங்கே இருக்க ஒன்றிய பொறுப்பாளர்களையும் மாவட்ட செயலாளர் மட்டும்தான் பார்த்துருப்பேன் ஆனால் நீங்க எல்லாரையும் இன்னைக்கு ஒரு திருமண விழா மாதிரி கூட்டி வச்சு அவர்களெல்லாம் பார்ப்பதற்கு எனக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க ரொம்ப ரொம்ப நன்றி இந்த புத்தகத்தை எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எனக்கு வந்து ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி கொடுத்துருந்தாரு அதை நான் படித்தேன் படிச்சுட்டு அந்த புத்தகத்துக்கு வகுப்பு உரை வந்து நம்மளுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான் எழுதி கொடுத்துருந்தார் ஏன்னா அந்த புத்தகத்தில் பார்த்தும்போது இப்போ இப்போ நான் முழுக்க முடித்ததை பார்க்குறேன் அப்போ நான் அந்த புத்தகத்தில் ஒரு ஒரு சின்ன சின்ன சாப்டர்ஸாக பார்க்குறேன் அதனால் அவர் இப்போ எல்லாருமே ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க அவர் எவ்வளோ சின்ன வயசில் வந்தார் அவர்கள் வந்து அரைக்கால் சட்டை போட்டு கொண்டு வர வந்து இந்த போ இந்த கட்சியில் இணைஞ்சி இந்த இயக்கத்தில் இணைஞ்சு சமுதாய பணி இயக்கப் பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கார் என்ற விஷயங்களை எல்லாருமே பதிவு செய்தாங்க ஆனால் அந்த புத்தகத்தில் நான் பார்க்கறது என்னென்னா தன்னுடைய வாழ்க்கையை எழுதும் பொழுது அப்பப்போ அந்த காலகட்டத்தில் நம்முடைய இயக்கத்திலையும் நம்முடைய வன்னியர் சங்க போராட்டங்களையும் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியில் நடத்தப்பட்ட போராட்டங்களெல்லாம் ஒன்றொன்று சேர்த்து வச்சு தான் எழுதியிருக்கிறார் அது மிகப்பெரிய விஷயம் ஏன்னா நம்மளே வரலாறு எது பண்ணா இதுக்கு போனேன் அதுக்கு போனேன் அப்படின்னு இல்லாம நம்மளுடைய அந்த டைம் லைன் ரொம்ப அழகா வருது எப்படின்னா இந்த வருடத்துல இந்த நிகழ்ச்சி நடந்தது பாட்டாளி மக்கள் கட்சியில இந்த வருடத்துல இந்த போராட்டம் மன்னியர் சங்கத்துல நடந்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் அந்த புத்தகத்துல வரிசையா பதிவு பண்ணிட்டு வர்றார் அது ரொம்ப அழகான விஷயம் அது ரொம்ப எப்படின்னா போரும் அடிக்காது நீங்க வந்து இந்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்தது இந்த ஒரு இந்த ஒரு கூட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நடந்தது அப்படின்னா நம்மளால அதை படிக்க முடியாது ஆனா அவருடைய வாழ்க்கையும் சேர்த்து அதனால அப்ப எப்படி அவர் போனாரு எப்படி அதுக்காக செலவு செய்து அதை நிகழ்ச்சியை போய் கலந்து கொண்டாரு என்ற விஷயத்துல சுவையாக அதே சமயம் அந்த அந்த வரலாற்று நிகழ்வுகளை ஒரு ஒரு பதிவு பண்ணியிருக்கிறீங்க நீங்கள் மிகப்பெரிய விஷயத்தை செய்திருக்கிறீர்கள் அது வந்து நிஜமாவே பாராட்டும் ஏன்னா இந்த வரலாற்று நிகழ்வுகளை நம்ம கதையாக சொல்கிறோம் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கதையாக சொல்லும்போது பசங்களுக்கு எடுப்படும் நம்ம வந்து நாங்கள் அப்படி பண்ணோம் எப்படி பண்ணோன்னா உட்காந்து கேட்க மாட்டோம் ஆனால் உங்களுடைய வாழ்க்கையோடு சேர்த்து நீங்கள் பொழுது அது சுவைப்பட எழுதியிருக்கிறீர்கள் நம்முடைய அன்பு சத்தியம்மா அவங்க சொன்ன மாதிரி எல்லாரும் மேடையில் இருக்க எல்லாரும் இதே போல ஒரு திரும்பி பார்க்க என் புத்தகத்தை எழுதணும் ஏன்னா அவ்வளோ கதை இருக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அவ்வளோ தியாகம் செய்திருக்கிறீர்கள் அவ்வளோ ஊருக்கு போயிருக்கிறீங்க எத்தனையோ ஆயிரம் கிராமங்களுக்கு போய் கொசுக்கடியிலயோ கோவில்ல எல்லாம் படுத்துட்டு இருந்தேன்னு சொல்லுவாங்க நய இரவுளமா கோவில் படுக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்காது நாங்கள் கிராமத்துல போய் பேசுவோம் அந்த கோவில்ல எப்படியோ ஒரு இடத்துல அங்கே படுத்துருக்கோம் காலையில் போய் திருப்பி பேசுவோம் டீ குடிவு கூட காசு இருக்காது மேடையெல்லாம் போட மாட்டாங்க பந்தல்லாம் போட மாட்டாங்க ஆனால் ஒரு ஒரு கிராம மக்களையும் போய் சந்திச்சு நாங்கள் பேசுவோம் சொல்கிறாங்க அதையெல்லாம் அம்மா நீங்கள் பதிவு பண்ணணும் சத்தியம்மா எங்கே இருக்கிறீங்க ஆ பதிவு பண்ணுறீங்களா எழுதுறீங்களா எழுதுறீங்களா புக்கா எழுதணும் நீங்கள் ஆமாம் அவ்வளோ விஷயம் இருக்குது எல்லாரும் எழுதணும் முன்னாடி இருக்காமல் அவ்வளோ பேர் பார்க்குறா எல்லாரும் எழுதணும் அந்த மாதிரி ஒரு அதுக்கு வந்து ஒரு உந்துதலாக ஒரு இன்ஸ்பிரேஷனாக நம்முடைய அன்பு சகோதரர் பி வி செந்தில் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கார் அவர் நமக்கு வந்து அது அவருடைய வாழ்க்கை பற்றியும் அவருடைய இயக்கத்தை பற்றியும் இந்த புத்தகத்தில் பதிவு பண்ணியிருப்பது நமக்கெல்லாம் ஒரு உந்து சக்தி நாமும் அந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுத வேண்டும் நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லணும்னா இந்த மாதிரி புத்தகங்கள் ரொம்ப தேவை அதற்காக நீங்கள் இந்த மாதிரி ஒரு புத்தகங்களை எழுதிய உங்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக்கொள்கின்றேன் உங்களுடைய மனைவி அமுதாவுக்கும் எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்கொள்கிறேன் உங்களுடைய உடல் நலன் மனநலன் ரொம்ப முக்கியம் இப்ப எல்லாரும் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கா இல்லையா சுகர் எல்லாருக்கும் இருக்கா கையே ரெண்டு பேரும் மேடையில் உட்காந்துருக்கோம் அனைத்து பேருக்குமே நிறைய சுகர் இருக்குதா கீழே கீழே உக்காந்துருக்கும் கொஞ்சம் பேர் தான் சுகர் இருக்குதா பிள்ளை இருக்கு ஆனால் நீங்க வீட்டை செக் பண்ணிருக்கீங்களா உங்களோட அதிகமா இருக்கும் ஏன்னா நீங்களாவது வெளியில வந்து உங்களுடைய எப்படி உங்களுடைய கஷ்டங்களோ உங்களுடைய மன உளைச்சலோ வெளியில சொல்லிப்பீங்க ஆனா வீட்டில் இருக்க உங்களுடைய உடல் நலனை கவனிப்பதில் அத்தனை ஆர்வம் யாரும் காட்டவில்லை யாராவது காமிச்சு கூட்டின் போய் காட்டிருக்கீங்களா மருத்துவமனைக்கு வெரி குட் அவரது ஒரு கையெழுத்துக்கிறார் மனைவிக்கு ஆமாம் அது கண்டிப்பாக செய்ய வேண்டும் ஏன்னால் நான் நிறைய விஷயங்களை நான் இன்றைக்கு பார்க்கிறேன் நிறைய நம்மளுடைய நான் நம்ம சமுதாயத்தில் நம்மளுடைய எவ்வளோ வேலை இருந்தாலும் அம்மா கூட சரியில்ல நான் முதல்ல கூட்டுமை காட்டுறேன் அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அம்மா கொண்டுனா துடிச்சு போயிடுறாங்க அவர்களுடைய மகன்களாக இருக்கட்டும் முதல் வேலை அம்மா கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க அது பெரிய விஷயம் அதை நான் பார்க்குறேன் அதே போல் குழந்த பொன் குழந்தையாக இருந்தால் இன்னும் அவங்களுடைய ம மகள்களாக தான் யாராவது இருந்துட்டாங்கன்னா அப்படி பார்த்துக்கிறாங்க ஐயோ என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு பொண்ணுக்கு படிப்பா கடன் வாங்கியாவது படிக்க வைப்பேன் கடன் வாங்கியாவது அவங்க கேட்குற ஹாஸ்டலில் போய் சேர்க்கணும் இன்றைக்கி எந்த பொண்ணுமே அந்த ஊரில் படிக்க மாட்டேன்றாங்க எல்லாம் வெளியூரில் தான் படிப்பேன்றாங்க இல்லையா வெளியூரில் இருக்கிற தான் நான் படிப்பேன் அங்கே போய் தான் ஹாஸ்டலில் சேர்ந்து படிப்பேன் எனக்கு படிப்பு வேணும்னு கேட்குறாங்க பெண் குழந்தைகள் அவர்களுக்கு அப்போ அந்த அப்பாங்க வந்து கடன் வாங்கியாவது அந்த விஷயங்களை செய்கிறார்கள் முன்னாடி திருமணத்துக்கு தான் கடன் வாங்குவாங்க இப்போ படிப்புக்கு கடன் வாங்கியாவது தன் பெண் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அப்பாக்களை பார்க்கிறேன் நான் எல்லா ஊரையும் பார்க்கறேன் நம்ம அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயமாக ஒரு அதை நான் பார்க்கிறேன் அதே போல் உடல் நலனை பாதுகாப்பதில் மட்டும் மன நலனையும் பாதுகாக்கும் இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே மன உளைச்சல் என்பதற்கு கோவிட்ல எப்படி இருந்தது கோவிட்ல எங்கே போயிருந்தோம் மன உளைச்சல் மன வளர்ச்சி எங்கேயுமே போக முடியாது கட்சி கூட்டங்களுக்கு போக முடியாது சொந்தக்காரங்க நிகழ்வுக்கு போக முடியாது எதுக்குமே போக முடியாது கோவிலுக்கு கூட போக முடியல இல்லையா கோவிலுக்கு கூட போக முடியாத ஒரு நிலைமை ஆனாலும் அந்த சமயத்தில் வந்து மகளிர் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும் இல்லையா அவங்க மட்டும் இல்லைன்னா கோவிலில் என்ன ஆயிருக்கும்னு தெரியவே தெரியாது அப்படிப்பட்ட மனநலன் பேசணும் பேசுறதுக்கு உங்களுக்குலாம் டைம் இருக்கா வீட்டில் அரசாங்கம் இல்லவே இல்லைங்கிறார் எங்க வன்னியமலர் உங்களை தான் கேட்கணும் பேசத்துக்கு டைம் இருக்காருக்கும் உங்களுக்கும் இல்லையா அதே மாதிரிதான் எல்லாருக்குமே அந்த அளவுக்கு அவ்வளோ உழைப்பு அவ்வளவு தியாகம் அந்த அளவுக்கு ஓட்டம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது நம்முடைய இயக்கத்திலையும் சரி நம்முடைய சமுதாயத்திலையும் சரி ஏதாவது ஒரு வேலைக்கு நீங்கள் சென்று கொண்டே இருக்கிறீர்கள் அவ்வளோ பெற உழைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க உங்கள் உடல்நலன் ரொம்ப முக்கியம் உங்களுடைய மனநலன் அதைவிட முக்கியம் உங்கள் வீட்டின் இல்லத்தில் இருக்கக்கூடிய மனைவி குழந்தைகள் பெரியவங்களுடைய உடல் நலன் மனநலம் மிக மிக முக்கியம் இதை மனதில் வைத்துக்கொள் இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் நம்ம சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது செய்ய முடியும் இல்லையா இந்த பொண்ணுக்கு நீங்க சமைக்க கத்துக் கொடுத்தீங்கன்னா பையனுக்கும் கத்து கொடுங்க தப்பே கிடையாது இன்னைக்கு எல்லாம் வெளியூர்ல போய் படிக்கிறாங்க எல்லாருமே எல்லாம் செய்யறாங்க அவர்களுக்கு வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்தால் பெண்களுக்கும் வட்டி ஓட்ட கற்றுக் கொடுங்கள் எல்லாமே எது எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் பெண்களையும் ஆண் குழந்தைகளையும் நீங்கள் வளர்க்க வேண்டும் அதற்கு முதல்ல நீங்கள் நல்லா இருக்கணும் அதற்காக தான் வந்து நம்ம நிறைய விஷயங்கள் போதை மது ஒழிப்புக்காக இன்னைக்கு நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம் வேற யாருமே பேசுறது இல்லை போதைக்காகவும் மது ஒழிப்புக்கு லாற்றி ஒழிப்பு போன்ற இத்தனை விஷயங்களும் ஒரே ஒருவர் கூட யாரும் பேசுவது கிடையாது நம்ம நம்மளுடைய இயக்கத்தில் மட்டும்தான் நம்ம பேசிக்கொண்டுக்கிறோம் ஐயா அப்படி தான் நம்மளை வழிநடத்தி இருக்கிறார் அப்படி தான் நம்ம பேசி மருத்துவர் அன்புமணி அவர்கள் எத்தனையோ போராட்டங்கள் எத்தனையோ அறிக்கைகள் எத்தனையோ முறை எல்லாரையும் போய் பார்க்குறார் இந்த போதை ஒழிப்புக்காக இந்த விஷயங்கள்லாம் நம்ம கையில் எடுத்து செல்ல வேணும் நம் குழந்தைகளுக்காக தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் முன்னாடியாக வாதியாரங்களாம் அடிப்பாங்க இன்னைக்கு நம்ம வாதியாருங்க கையே வைக்கக்கூடாதுன்றோம் கரெக்டா வாதியாருங்க படிக்கிறதோ படிப்பு சொல்லி கொடுப்பதோடு நிறுத்தி கொள்ளுங்கள் நீங்க வந்து குழந்தைங்கள கை வைக்க கூடாதுன்ற அப்ப அங்க பள்ளிக்கூடத்துல அவங்கள திருத்துவதற்கு ஆள் கிடையாது இல்லையா முன்னாடிலாம் வெளுத்து வாங்குவாங்க கம்பு கிம்புலாம் வச்சு பயப்படுவாங்க பசங்க இப்போ அவங்களெல்லாம் நீங்கள் தொடக்கூடாது வெறும் படிப்பதோ நிறுத்திங்களா அப்புறம் அவங்க வாதியார்கள் எப்படி கற்றுக் கொடுப்பாங்க கட்டுப்பாடு அந்த ஒரு ஒழுக்கமாக சொல் சில விஷயங்களை வா ஆசிரியர்களால் தான் கற்றுக் கொடுக்க முடியும் அதே இப்போ நம்ம அவங்க கிட்டேருந்து அந்த பவரையும் பிடிங்கிட்டோம் அவங்களால வெறும் படிப்பு மட்டும்தான் சொல்லி கொடுக்குறாங்க படிப்பு மூலம் ஒழுக்கமும் தன்னம்பிக்கையும் துணிவும் எப்படி வரும் படிப்பு அறிவுதான் வரும் தன்னம்பிக்கை வளர வேண்டும் துணிவு வளர வேண்டும் தைரியமா இருக்கணும் அதே சமயம் பாதுகாப்பா இருக்கணும் ஒழுக்கமாக வளர வேண்டும் என்றால் அதெல்லாம் தான் சொல்லி கொடுக்கணும் அது நாம தான் சொல்லி கொடுக்க முடியும் நீங்க நிறைய தாய்மார்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க தாய்மார்களுக்கு மட்டும் இது அட்வைஸ் இல்ல தாய தந்தைமார்களுக்கும் இது அட்வைஸ் தான் ஒரு அறிவுரைன்னு சொல்ல மாட்டேன் நான் என்னுடைய வாழ்க்கை நாங்கள் எப்படி நம்ம நடந்துக்கிறோமோ அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் மனதில் வாங்கிக் கொள்ளுங்கள் உங்கள் உடல்நலன் உங்கள் மனநலன் குழந்தைகளுடைய பாதுகாப்பு குழந்தைகளுடைய ஒழுக்கம் இதெல்லாம் மிக முக்கியம் இதையெல்லாம் நல்லா வச்சுக்கோங்க அப்போ தான் பசங்க படித்தா கூட நம்ம அவர்களுக்கான இடஒதுக்கீடு வாங்கி கொடுக்கும்போது நல்ல நல்ல பதவியில் அவங்க போய் அமர்வாரு இல்லையா எல்லாரும் என்ன பெரிய பதவிக்கு போனோன்னா அவர்கள் படிப்பு மட்டும் போராது அவர்களுக்கு ஒழுக்கமும் வேண்டும் நல்ல குணங்களும் வேண்டும் அப்படி இருந்தாதான் பெரிய பெரிய பதவிகளில் அவர்கள் போய் அமர முடியும் இந்த விஷயங்களெல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டே இருந்தேன் இன்னைக்கு உங்களையெல்லாம் பார்த்ததில் மிகுந்த மகிழ்ச்சி தந்து சகோதரர் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்